ஐயா வணக்கம் ஐயா.
தனதர்மாவுக்கு இனிய வணக்கம்.
ம் ஐயா நான் திருச்சியிலேருந்து தனதர்மா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை மதுரையில் இருக்கக்கூடிய திரு நவமணி சண்முகவேல், அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு வருஷம் வாஸ்துலையும் சரி ஜோதிடத்துலையும் சரி அனுபவமிக்க பல மடை ஜோதிட மேடை ஏறிய மனிதர்.
ஆ
இப்போ அவரை பற்றி வாஸ்துல சில முக்கியமான விதிகளை ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அனைவரும். ஐயா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவானது ஜோதிடத்தில் ஜோதிடத்துலையும் சரி வாஸ்துலையும் சரி, வாஸ்துல வந்து மிக முக்கியமானது விதிகள். அதாவது எந்த திசையில் வந்து ஒரு ஒருத்தரும் எந்த ராசிக்காரங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ராசியில எந்தெந்த திசை நோக்கி வைத்து வாசல் கட்டலாம், தலைவாசல் கட்டலாம் அப்படிங்கிறத ஒரு இது கொடுங்க. ஜோதிட சூட்சமாக கொடுங்க, வாஸ்து சூட்சமம்.
நன்றி தம்பி.
ம்.
வேத நான்கு மறைகளாகி விளங்கும் மும்மூர்த்தியாகி பூதளம் தன்னை படைத்த புண்ணியம் தாளை போற்றி தீது இலா மயனார் சொன்ன சிற்ப சாஸ்திர விதிகளை உங்கள் முன் உரையாட இருக்கிறேன். இந்த உரையாடலுக்கு ஏற்பாடு செய்த திருச்சி தனதர்மா தம்பிக்கு மிகுந்த நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில ஆண்டுகளாக அவரை அறிவேன். ஜோதிடத்துறையில் கற்று கற்றதையும் தான் பெற்ற அனுபவத்தையும் மாணவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்ற ஒரு சரியாத ஒரு சலியாத வேட்கை கொண்டவர் அன்பு தம்பி திருச்சி தனதர்மாவை. அவர்கள் பணி சிறக்கணும். இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாம் மேலும் மேலும் வளரணும், பல மாணவர்களை உருவாக்கணும். jothidam என்ற மைல் கல்லில் பல வெற்றிகளை பதிக்கணும் என்று வாழ்த்து கூறி எனக்கு வாய்ப்பளித்த இந்த தருணத்தில் சில விதிகளை உலகெங்கும் இருக்கும் tamil நெஞ்சங்களுக்கு வாழ்த்தும் வரவேற்பும் கூறி தொடங்குகிறேன். தம்பி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள்.
ஜோதிடத்தில் பனிரெண்டு ராசிகள் இருக்கின்றன. இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு ஒரு மனிதன் பிறக்கிறான். அப்படி என்றால் அவன் வீடு இல்லம் கட்டுகிற போது அவனுடைய ராசிக்கு ஏற்ப எந்த திசையில் தலைவாயில் வைக்க வேண்டும்? இதுதான் அவருடைய முதல் கேள்வி. ஒரு அருமையான கேள்வி. ஒரு மனிதனுக்கு மிதுன ராசி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது அவன் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறான். மிருகசீரிசம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்திருந்தால் அவன் மிதுன ராசி என்று அழைக்கப்படுகிறது. அந்த மிதுன ராசிக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்தீர்கள் என்றால் மேற்கிலே தலைவாயில் வைக்கணும். இப்போ அந்த மனிதன் வீடு கட்டி தன்னுடைய ராசிப்படி மேற்கிலே தலைவாயில் வைக்கிறான். அப்போ ஒரு மனிதன் வீடு கட்டுறான் என்றால் கூடுமானவரை இளமையில் கட்டுவதில்லை. அவன் படிக்கிறான், பட்டம் பெறுறான், வேலைக்கு போறான், பணம் பெறுகிறான், அதுக்கு பிறகு அந்த பணத்தை சேமிக்கிறான், அதுக்கு பிறகுதான் வீடு கட்ட தொடங்குறான். ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை இதுதான். அப்படி என்றால் நாற்பதுல இருந்து ஐம்பதுக்குள்ள அவன் வீடு கட்ட ஆரம்பிக்கிறான். அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய பதவியில் நிறைய படித்து போனால் நிறைய கை நிறைய சம்பளம் வாங்குகின்ற பொழுது ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு எப்படி இருந்தாலும் முப்பதுக்கு மேலதான் ஒரு மனிதன் கிட்டத்தட்ட வீடு கட்டுகிறான். தந்தையினுடைய கொடுத்த பணம் அல்லது பூர்வீக பணத்தை வைத்து கட்டுகிறவர்களை நான் இங்க பேசல. அப்ப சராசரி ஒரு மனிதன் முப்பது நாற்பது வயதுல வீடு கட்டுறான்னா அவன் முப்பது வருஷமா என்னமா இருப்பான்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவனுடைய மகனுக்கு மேசராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இவன் காலமானதுக்கு பிறகு கிழக்கிலே தலைவாயில் வைக்கணும். அப்ப கிழக்கிலே தலைவாயில் வைக்கணும்னா கிழக்கில தெருவே இல்லை. அப்ப எப்படி தலைவாயில் வைக்க முடியும்? அந்த வீடு எப்படி அவனுக்கு ஒத்து வரும்? அதனால எனது அன்புக்குரியவர்களே, கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த வாஸ்து துறையில் இருக்கின்ற நான் சில விதிகளை என்னுடைய அனுபவ உரைகளில் உரசி பார்த்தேன். ஆக இதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டியது இல்லை.
வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த நாலு திசையை பார்த்து எந்த திசையில் வேணாலும் நீங்கள் தலைவாயில் வைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் ஒரு நிலமோ கட்டிய வீடோ எந்த திசையை பார்த்து இருக்கக்கூடாது என்பதை பல காணொளிகள் மூலம் உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். அதை இங்கும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு வீடு அல்லது ஒரு நிலம், அந்த நிலத்தினுடைய முகப்பினுடைய மையம் நேராக வடக்கு இருக்கணும், அல்லது கிழக்க வாங்கியிருந்தீங்கன்னா கிழக்கு இருக்கணும், தெற்க வாங்கியிருந்தீங்கன்னா தெற்க இருக்கணும், மேற்க வாங்கினீங்கன்னா மேற்க இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு நிலமோ அல்லது ஒரு கட்டடமோ வடகிழக்காக, தென்கிழக்காக, தென்மேற்காக, வடமேற்காக திரும்பியிருந்தால் அந்த திசை நிச்சயமாக வீடு கட்டக்கூடாது. அப்படி ஏற்கனவே கட்டிய வீடு, தொழிற்சாலை அல்லது லாட்ஜ் அல்லது திருமண மண்டபம் எதுவாக இருந்தாலும் அதை வாங்கக்கூடாது. வளர்ச்சி இல்லை என்பதுதான் நம்மளுடைய முன்னோர்களும் என் அனுபவத்தில் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. அப்ப இதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா நான் கொஞ்சம் பேச வேண்டியது வருதுங்க. பொதுவாக என்கிட்ட கேட்கிறவங்க எல்லாம், சார் சரிங்க சார், ராசிப்படி கட்டலை, நீங்க ஒரு திசை சொல்லுங்க, வடக்கு கிழக்கு தானே ஏற்ற திசை, தெற்கு மேற்குல தலைவாயில் வச்சு வீடு கட்டக்கூடிய நிலம் வாங்கலாமா, கூடாதல்லவா? இப்படியெல்லாம் கேள்விகள் தொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எனது அன்புக்குரியவர்களே, நான்கு திசை சிறப்பான திசைன்னு சொன்னேன். அதுல எந்த திசை ஏற்ற திசை, இரக்கமான திசைங்கிறதே இல்லை. நீங்க வடக்க உள்ள நிலத்தை வாங்கி அங்கே வடக்கு பார்த்து நீங்க கட்டும்போது சரியான அனுபவமிக்க ஒரு வாஸ்து ஆசானை அழைக்காமல் நீங்கள் வரைபடம் வரைந்து வீடு கட்டி குடி போனீர்கள் என்றால் பாதிப்பு வரும். அப்ப வடக்கு திசை ஏற்ற திசை, முதல் திசை என்று சொன்னாலும் வாஸ்து விதி சரியில்லைன்னா வடக்கா இருந்தாலும் கிழக்கா இருந்தாலும் பாதிப்பு வரும். எனவே வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த திசை ஒன்றை பார்த்து நாம் நிலமோ கட்டடமோ வாங்குகிற பொழுது அந்த கட்டடத்தில் வாஸ்து விதிகள் இருக்கிறதா, வாஸ்து விதிகள் மட்டுமல்ல, அந்த எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இறை சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் அதில் இருக்கிறதா என்பதை ஒரு நல்ல வாஸ்து கலைஞனை வைத்து அவருடைய தீர்மானம், அதற்கு பிறகு அவருடைய ஆலோசனை, அதன்படி கட்டடம் எழுப்பினால் அல்லது கட்டிய கட்டடத்தை வாங்கினால் நீங்கள் வாழையடி வாழையாக வளர்வீர்கள், வாழ்வீர்கள் என்பது எங்களுடைய அனுபவம் கண்ட உண்மை. இது இந்த கலை வந்து நேற்று முந்தா நாள் தோன்றிய கலை அல்ல. விஸ்வகர்மா என்று மிகப்பெரிய ஞானி, அதற்கு பிறகு அவருடைய வழி வந்த மயன், அவருடைய வழி வந்த சனத்குமாரன், அதற்கு பிறகு பதினெட்டு ரிஷிகள், இவர்களுடைய வழியில்தான் வாஸ்து கலை வளர்ந்திருக்கிறது. இந்த பதினெட்டு ரிஷிகளும் துல்லியமாக இதிலே அறிவியல் இருக்கிறது, பிரபஞ்சம் இருக்கிறது. பிரபஞ்சம் என்று சொன்னால் நிலம், நீர், நெருப்பு, காற்று. இதற்கு அமைத்தாற்போல் எப்படி ஒரு இல்லம் கட்ட வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்பதெல்லாம் விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே என் அருமைக்குரியவர்களே, நீங்கள் எந்த ராசியில் பிறந்தீர்கள் என்பதை விட உங்களுக்கு சாதகமான திசை எது மனதுக்குள் தோன்றுவது, அல்லது அந்த இடத்தினுடைய வைப்ரேஷன், அல்லது அதனுடைய ஸ்கெட்ச் நீள அகலம் சரியா இருந்தால் அது வாங்கலாம். இப்ப உதாரணமாக நீங்க ஆண்மனை வாங்கலாம். மனையில வந்து மூன்றாக பிரிச்சாங்க. ஆண்மனை, பெண்மனை, அலிமனை. அப்ப பிளாட் பிரிச்சு போட்டிருப்பாங்க. அந்த ஒரு பிளாட் சதுரம் அல்லது நீள் சதுரமா கொண்டதை வாங்குகின்ற பொழுது அது முதல் ஆண்மனையா அல்லது பெண்மனையா இல்லை அலிமனையா என்பதை பார்த்து வாஸ்து ஆசானிடம் ஆலோசனை கேட்டு அதன் பிறகுதான் அந்த நிலத்துக்கு நீங்க முன்தொகை அட்வான்ஸே கொடுக்கணும். சரி, ஆண்மனை என்றால் என்ன, பெண்மனை என்றால் என்ன, அலிமனை என்றால் என்ன, இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கிழக்கும் மேற்கும் நீண்டிருந்தால் ஆண்மனை, அதாவது சூரிய வாஸ்து மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியன் கிழக்கிலே வலிமையானவன், ஆண்மனை. தெற்கும் மேற்கும் நின்றிருந்தால் அது பெண்மனை, சந்திரவாஸ்து மனை என்று சொல்லுவார்கள். சூரியனுக்கு கிழக்கே வலிமை, சந்திரனுக்கு வடக்கு ராசிகளில் வலிமை.
அதற்கு அடுத்து நிலத்தினுடைய நான்கு முனைகளும் அளவுகள் சரியாக இல்லாமல் இருந்தால், ஏருக்கு மாறாக இருந்தால் அந்த மனையை அலிமனை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மனையை வாங்குவதோ அதில் வீடு கட்டுவதோ கூடாது. ஆக ஒரு மனை வாங்குகின்ற பொழுது ரெண்டு பக்கமும் ஒரு அளவும், அடுத்து இரண்டு பக்கமும் ஒரு அளவும் சரியா இருக்கிற பட்சத்தில் தான் நீங்கள் மனை வாங்க வேண்டும். இதை யாரும் பார்க்கறதே இல்லைங்க. போனோம், பார்த்தோம், அட்வான்ஸை கொடுத்தோம் அப்படின்னு வந்துடுறோம். இன்று காலையில எனக்கு என்னை ஒரு இடத்துக்கு கூட்டி போனாங்க. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்காங்க சார். ஒன்றரை கோடி. போய் இறங்கினவுடனே பார்த்தா கிட்டத்தட்ட அது வந்து ஆண்மனை, கிழக்கே வீதி இருக்கு. சரி, நீளம் வந்து அறுபத்தி மூணு அடி, அகலம் வந்து நாற்பத்தோரு அடி. இதுல என்ன பிரச்சனைனா, அந்த கிழக்கு பார்த்த இடத்துல நேர் ஒரு வீதி போகுதுங்க. அந்த வீதியினுடைய அகலமும் நாற்பத்தோரு அடி. இந்த சொத்து அண்ணன் தம்பிக்குள்ள பிரிச்சு மற்றவங்களா வித்துட்டாங்க. இது விற்காம பத்து வருடம் இருந்தது. எங்க? வேலூரில். திருநெல்வேலியிலிருந்து ஒருத்தர் வந்தவர் ஒரு ஒரு கடை ஒண்ணு சின்ன காம்ப்ளெக்ஸ் மாதிரி தொடங்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தாரு. குறைவா விலை இருக்குன்னு வாங்கிட்டார். ஆனா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபாய் பெருமான சொத்து. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நீங்க வாஸ்து பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் விசாரிங்க. அந்த நிலம் ஏற்கனவே குளமா இருந்ததா, இன்னும் சொல்ல போனா சுடுகாடா கூட இருந்திருக்கும், அல்லது சமாதி இருந்திருக்கும், அல்லது ஏதாவது பலிபீடம் இருந்திருக்கும். அதெல்லாம் இடிச்சிட்டு நிலமா போட்டு விற்கிறவங்களுக்கு என்ன செய்திருப்பாங்க. ஆக இதெல்லாம் இருக்கான்னு பக்கத்துல விசாரிக்கணும். நாலு பேரை விசாரிக்கணும். நாலு பேரை விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு வாஸ்து ஆசானை அழைக்கணும். ஆக இந்த ரெண்டையும் நம்ம செய்யறதே இல்லை. ஒரு நிலத்தை பார்த்தோமா, ஓகே வாங்கிருங்க. அப்ப அவர் வரும்போது கேட்கிறார், இது தெருக்குத்துன்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யுங்க, இவ்வளவு ரூபாயை கொண்டாந்து போட்டுட்டோம். நான் என்ன சொல்றேன்னா, தெருக்குத்துக்கு அவரே ஒரு பரிகாரமே என்கிட்ட கேட்கிறார், ஒரு விநாயகரை வச்சிடலாமா அப்படின்னு.
நான் அவர்கிட்ட ஒரே ஒரு உதாரணம் சொன்னேன். எந்த நூலிலும், எந்த வாஸ்து நூலிலும் பரிகாரத்துக்குன்னு, அதாவது தெருக்குத்துக்கு என்று விநாயகரை வையி, சூலாயுதத்தை வையி, எந்திரங்கள் வையின்னு சொல்லப்படவே இல்லை. இப்போ வாங்கிட்டா என்ன செய்யறது? ஒரே பரிகாரம் தான், அதை விட்டு விலகிடணும், இல்லைன்னா அதை விட்டுறணும். ஆக நீங்கள் படுகின்ற கஷ்டத்தை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற சில வாஸ்து நண்பர்கள் அந்த விநாயகரை வைப்பது அல்லது எந்திரங்களை வைப்பது, சூலாயுதங்களை வைப்பது, அதற்கு பிறகு அதுக்கெல்லாம் பூஜையெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா பழைய குருடி கதவை திரடின்னு அவங்களுக்கு மேலும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை நான் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக பார்க்கிறேன் நண்பர்களே. அப்ப இதுக்கு என்னதான் செய்யறது, ரெமெடி என்ன? இந்த ரெமெடி தம்பி தான் கேட்டார், நிறைய பரிகாரம் சொல்லுங்கன்னு. தம்பி தனதர்மா கேட்டது நிறைய பரிகாரங்கள் சொல்லுங்கன்னு. நான் என்ன சொல்றேன்னா, சாப்பாடு சரியில்லைன்னா சுக்கு தண்ணி குடிக்கலாம், செமிக்கும். அதே சமயத்துல ஒரு இரும்பு துண்டை போட்டுட்டீங்கன்னா அது எப்படி சுக்கு தண்ணிக்கு சீரக தண்ணிக்கு அது செமிக்கும்? அது அதற்குரிய வைத்தியத்தை பார்க்கணும். அது போல ஒரு இடத்தை நாம் தேர்வு செய்கின்ற பொழுது ஆழமாக விசாரிக்கணும், சுற்றியுள்ளவர்களிடம் விசாரிக்கணும். அதற்கு அப்புறம் வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு கேட்கணும். அவர் தான் வந்து பார்ப்பார். ஆஹ் நான் ஒரு இடத்துல திருநெல்வேலியில பார்க்கும்போது இடம் இதெல்லாம் நல்லா இருக்கு, தெருக்குத்து இல்லை, எதிர்த்தாப்புல கோயில் இல்லை, எதிர்த்தாப்புல சந்து இல்லை, குளத்து குத்தல் இல்லை, ஏரி குத்தல் இல்லை, ஆனா வேண்டாம்னு சொன்ன. அப்ப ஒரு ஜோதிடன் ஒரு நிலத்தை இறங்கி அந்த நிலத்தை பார்க்கின்ற பொழுதே வாஸ்து விதியை தெரிந்திருக்க வேண்டும், பிரசனம் தெரிந்திருக்க வேண்டும், தியானத்தின் மூலமாக அந்த நிலம் எப்படி இருக்குன்னு அவனால் அறுதியிட்டு தெரிய வேண்டும். அப்படி பார்க்கும்போது இதற்குள்ளே சல்லியம் இருக்குன்னு சொன்னேன். சல்லியம் என்றால் என்ன அப்படின்னா, வடமொழியில சல்லியம் என்றால் வேண்டாததுன்னு அர்த்தம். அப்ப பூமிக்குள்ள வேண்டாத பொருள் புதையுண்டு கிடந்தால் அது அதை பாராமல் நம்ம கட்டினோம்னா அதுக்கு சில பலன்கள் உண்டு, மாறுபட்ட பலன்கள் கொடுக்கும். உதாரணமாக ஒரு பிணமோ அல்லது உதாரணமாக ஒரு எலும்பு கூட இருந்துச்சுன்னா அந்த வீட்டிலே எந்நேரமும் கலவம், எந்நேரமும் சண்டை, எந்நேரமும் கணவன் மனைவி அல்லது தந்தை தனையன் அண்ணன் தம்பி பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும்.
ஆக இதையெல்லாம் நம்ம முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? நிலம், அதனாலதான் நிலத்தை தாய் பெண் என்று சொன்னார்கள். உங்களுடைய மகனுக்கு ஒரு பெண் பார்க்கும்போது நீங்க என்ன செய்யறீங்க? அந்த பெண்ணை நேர்ல போய் பார்க்கறீங்க, பக்கத்து வீட்டுல விசாரிக்கிறீங்க, அந்த பொண்ணு எங்க வேலை பார்க்கிறார்களோ அங்க போய் விசாரிக்கிறீங்க. எல்லாத்துக்கும் மேல ஜாதகத்தை ஒரு இடம் இல்ல பல இடங்களுக்கு தூக்கிட்டு போறீங்க. அப்ப ஒரு நிலத்தை பெண் என்று சொன்னானா நம்ம எவ்வளவு ஆழமாக சிந்திக்கணும், எவ்வளவு ஆழமாக யோசிக்கணும், அதுக்கு பிறகு வாங்கணும். ஆனா நம்ம அப்படி வாங்குறோமா? என் தம்பி சென்னையில ஒரு பிளாட் இருக்கு சொன்னான், நான் இங்க இருந்து அட்வான்ஸ் அனுப்பிச்சிட்டேங்க. போய் பார்த்தா அந்த இது வந்து வீதி குத்தல் இருக்கு, முனை நான்கு முனை குத்தல் இருக்கு. அது என்னங்க, நான் இப்படி நிறைய சொல்லிட்டு போலாம். நான் அடுத்தடுத்து சில விஷயங்களை சொல்ல போறேன். நீங்க ஒரு வீடோ நிலமோ வாங்குறீங்க, அப்ப உங்க நிலத்தை ஒட்டி நான்கு பகுதியிலையும் வீதி போகுது. அந்த வீதியினுடைய முனை ஏதோ ஒரு முனையில நீங்க இருந்தீங்கன்னா அது வீதி முனை குத்தல். இதை நீங்க பல இடங்கள்ல பாருங்க, அந்த வீடு அவ்வளவா விருத்தி இருக்காது. அதாவது அந்த முனையில விட்டுட்டு அடுத்த வீடு தள்ளி இருந்தால் பாதிப்பு இருக்காது. இப்போ காட்பாடியில ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அதாவது அந்த வீடு ரொம்ப பிரபலியமா இருந்த ஒரு வீடு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி அது ஓட்டு வீடை எடுத்துட்டு இடிச்சிட்டு மாடி கட்டியிருக்காங்க. ஒரு மாடி கட்டியிருக்காங்க. கட்டினதுக்கு பிறகு சிறப்பா இருந்திருக்காங்க. ஆனா இந்த பதினைந்து ஆண்டுகளாக வாழ்வினுடைய பொருளாதாரத்திற்கே போராடும் நிலை அவங்களுக்கு வந்துட்டு. ஏன்? நான் அந்த வீடை போய் பார்த்தேன். வீடு பார்க்கின்ற பொழுது நிலம் பாவகத்திரி தோஷத்தில் சிக்கிருச்சு. நீங்க தனதர்மா சொல்லுவார், ஒரு ராசியில ஒரு சுபகிரகம் இருந்து ரெண்டு பக்கமும் பாவகிரகம் இருந்தால் அந்த சுபகிரகம் தன்னுடைய தன்மையை கொஞ்சம் இழக்கும்.
நான் தம்பி தனதர்மா பாடம் நடத்துவார்.
ஆமா ஆமாண்ணே, பாவக்கத்தரி யோகம்.
அதுக்கு பேர் பாவ கத்தரி யோகம். கத்தரி என்றால் இந்த கத்தரிக்கோல் அப்படி வெட்டுறது மாதிரி. ஆக அந்த கிரகத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் வெட்டுப்படும், நமக்கு அனுபவிக்க முடியாதுங்கிறத கருத்து. அது போல அந்த வீடை போய் பார்த்தங்க. அந்த வீடு ஒரு மாடி தான். இந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஏழு மாடி, இந்த பக்கம் ஆறு மாடி. ஆக இந்த இந்த வீடு வந்து கோழி குஞ்சு மாதிரி இருக்கு. நான் சொல்றதா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வீடு பாவகத்திரி தோஷம். அப்ப என்ன செய்யணும்? வாஸ்து முறைப்படி கிட்டத்தட்ட அதை உயர்த்தணும், இன்னும் ரெண்டு மூணு மாடி உயர்த்தணும், அல்லது இடிச்சிட்டு கட்டணும். இப்போ எனது அன்புக்குரியவர்களே, நான் கேட்கிறேன், இதுக்கு என்னங்க பரிகாரம்? நான் மனம் திறந்து சொல்லுகிறேங்க, ஐந்தாவது தலைமுறை நானும். இந்த வாஸ்து என்னை விமானத்துல பறக்க வச்சான், ரொம்ப உயரத்துல புகழ்ல வச்சான், கை நிறைய பணம் கொடுக்கறான். அப்ப இந்த இந்த கலையை வளர்க்கணுங்கிற நெஞ்சூரம் என் நெஞ்சில இருக்கு. அதனால இதுக்கு பரிகாரம் இல்லைங்க. எல்லாத்துக்கும் பரிகாரம் தேடி போறது சரியில்லை. அதனால அறிவுபூர்வமான சிந்தனைகள் வருகின்ற பொழுது அறிவுபூர்வமா சிந்திச்சு இளைஞர்களை உருவாக்கணும். இனி வருங்காலம் இப்ப வக்கீல்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜோதிடத்தை, நீதிபதி படிக்கிறாங்க, டாக்டர்கள் படிக்கிறாங்க, காவல்துறையில இருக்கக்கூடிய ஐஜி படிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா நான் தன்னடக்கத்தோட சொல்லிக்கிறேன், என்கிட்ட ரெண்டு கலெக்டர் படிக்கிறாங்க, வாஸ்துல டிஐஜி படிக்கிறாங்க. அவங்க ஏங்கிற கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனது இனிய வாஸ்து நண்பர்களே, வாஸ்து படிக்கின்ற ஆராய்ச்சியாளர்களே, அதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் நம்மளுடைய கலை புறக்கணிக்கப்படும். நீங்க வாஸ்து படிச்சாலும் சரி, jothidam படிச்சாலும் சரி, நம்மளுடைய ரிஷிகள் அதற்குரிய ஆதாரங்களை அதுல வச்சிருக்காங்க, அதற்குரிய சான்றுகளை வச்சிருக்கிறார்கள், சூட்சமங்களை வைத்திருக்கிறார்கள். அதை சிந்தித்தா உங்க உரைகளில் விடை கிடைக்கும். எனவே அந்த நிலம் என்பது ஒரு சிறப்புக்குரியது. அந்த இதை முதல்ல வாங்குறது வந்து ஒரு கரு உருவாகிற மாதிரி அப்படி வச்சு, கருவிலே திருவா திருவாக இருந்தாதான் அந்த குழந்தை வளருங்க. கருவிலே ஊனமா இருந்தால் எப்படிங்க அந்த குழந்தை இதா இருக்கும்? எனவே நல்ல கேள்வி கேட்டார் தனதர்மா வந்து அந்த அவர் இளைஞர். ஆனா எந்த திசை ஏற்றது? எல்லா திசையும் ஏற்றது. மொத்தம் எட்டு திசை. மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன்.
வடக்கு வடகிழக்கு, கிழக்கு தென்கிழக்கு, தெற்கு தென்மேற்கு, மேற்கு வடமேற்கு. இதுல வடக்கு கிழக்கு தெற்கு ஏற்ற திசை, வடகிழக்கு தென்மேற்கு தென்கிழக்கு வடமேற்கு ஏற்ற திசை இல்லை. அப்ப தனதர்மா ஒரு கேள்வி கேட்டார் நேற்று, அப்ப ஏன்னா வடக்கும் கிழக்குமா தான் பலர் இடம் வாங்குறாங்க, வீடு பாக்குறாங்கன்னா இல்ல என்ன பிரச்சனை? ஒரு சின்ன பிரச்சனையை சொல்லிடுறேன்னா, இப்ப தனதர்மா திருச்சியில ஒரு தெற்கு பார்த்து வீடு வாங்கிறார் அல்லது இடம் வாங்குறார். சரி, அவருக்கு வரைபடம் போடுகின்ற பொழுது செப்டி டேங்க் நல்லா கவனிச்சுங்க, செப்டி டேங்க் மலக்குழி, கார்பரேஷன் வாட்டர் இதெல்லாம் எங்க போடணும் அப்படின்னா பின்னாடி தான் போட முடியும். இப்ப மலக்குழிங்கிறது வடமேற்குல தான் போடணும். நீங்க கிழக்க பார்த்து வாசல் வச்சுக்கலாம், தெற்க பார்த்து வச்சுக்கலாம், மேற்க பார்த்து வச்சுக்கலாம், வடக்க பார்த்து வச்சுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை. இப்போ வடக்க இடம் விடணும். நல்ல தண்ணி சப்பு அங்கதான் போடணும். சரி, போர் போடணும். ஆழ் கிணறு என்று சொல்றது குபேர பாகம், ஈசானிய பாகம், இந்திரன் பாகம், இந்த மூணு பாகத்துலதான் போடணும், மீதி பாகத்துல போடக்கூடாது. அப்ப தெற்கு பார்த்த வீட்டுக்கும் மேற்கு பார்த்த வீட்டுக்கும் பொதுவா தெற்கு பார்த்த வீட்டுக்கு எல்லாமே பின்னாடி தான் வரும் பள்ளம், மேற்கு பார்த்த வீட்டுக்கு இடது பக்கமா பள்ளம் வரும். ஆக தெற்குலேயோ மேற்குலேயோ எந்த விதமான பள்ளங்கள் தோண்டக்கூடாது. இப்ப நீங்க ஒரு லாட்ஜ் கட்டுறீங்க, இப்ப வீடு கட்டுறதுக்கும் சட்டம் வந்துருச்சு. அதாவது என்னன்னா மழை நீர் சேகரிப்பு, அது கூட எங்க வைக்கணும் அப்படின்னா வடக்கு திசை அல்லது கிழக்கு திசையில தான் இருக்கணும். வீடு எந்த திசையில இருக்குங்கிறது பிரச்சனை இல்லை, பள்ளம் எங்க இருக்குங்கிறதா பிரச்சனை. அந்த பள்ளம் மாறி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, தெற்க பார்த்து நீங்க வீடை கட்டி தெற்க பார்த்து நல்ல தண்ணி சப்ப போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை பள்ளத்தை நோக்கி உங்களுடைய வாழ்வினுடைய பயணம் போய்கிட்டே இருக்கும். ஒருத்தர் சொன்னார், அது மேல வந்து துளசி செடியை வச்சு வணங்கிட்டு வாங்க சரியா போயிடும். அது சரியா வராதுங்க.